சென்னை அடுத்த பெருங்களத்தூரில் இருந்து நெடுங்குன்றம் வழியாக வேளச்சேரி சாலைக்கு ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலை அமைக்கும் பணிகளுக்காக ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இன்று அகரம் சாலையில் இருந்து ராஜகீழ்பாக்கம் ஏரி செல்லும் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டன. வீடுகள் அகற்றப்படும் இடங்களில் கணக்கெடுத்து மாற்று இடம் வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறும் நிலையில் கணக்கெடுப்பில் பலர் விடுபட்டதாக கூறி வீடுகளை இழந்தவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
சார் இந்த பக்கம்
சார்,
திடீர்னு வந்தாங்க, திடீர்னு எடுக்கிறாங்க சார். சரிங்களா? ஒரு லேடிஸ் உள்ள தனியாக இருக்காங்க, எங்களை உள்ள விட மாட்டாங்க. திங்ஸ் எடுக்க உள்ள விட மாட்டாங்க சார். இதுதான் விஷயம். சொல்லவே இல்லை எங்களுக்கு.
அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, அவங்க இஷ்டத்துக்கு இடிக்கிறது, அவங்க இஷ்டத்துக்கு போய்கினே இருக்கிறதா.
மார்க்கிங் வந்து அங்கே அது வரைக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் ஃபுல்லாகவே போகுது.
இங்க நான் அறுபது வருஷமா அறுபது வருஷம் எங்க அப்பா காலத்துல இருந்து சார் பிறந்து வந்து நான் இங்க தான்.
சென்னையில் மனநலம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகள் ஏழு பேரை போலீசார் வெறும் எச்சரிக்கையோடு விடுதலை செய்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மாணவியின் உறவினர் ஒருவர் முயற்சியால் தற்போது மீண்டும் வழக்கு பதிவு செய்து போலீசார் இரண்டு பேரை மட்டுமே பிடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், பாலியல் வன்முறை குறித்த புகாருக்கு வெறும் எச்சரிக்கையோடு மட்டும் விடுதலை செய்யும் அதிகாரம் காவல்துறைக்கு யார் கொடுத்தது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.